வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள VALUE CARS. இது வந்து திண்டுக்கல்ல கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. டொயோட்டா ஷோரூமுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷோரூம் இருக்குது. இது வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து நமக்கு இந்த ஷோரூம் லொக்கேட் ஆகி இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அண்ட் இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து இன்றைக்கி நாம் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி லைனப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 25லேருந்து 30 கார்ஸ் வரைக்கும் இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து நமக்கு சேலுக்கு அவைலபிளில் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோஸாக வந்து நம்ம எடுத்து தனித்தனியாக வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்கு லைனப்பில் எந்தெந்த கார் எந்தெந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. And இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எஸ்யூவி வெஹிக்கிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. XUV 500 green colour வண்டி. இது வந்து 2012 மாடல், தேர்டு ஓனரில் வண்டி இருக்குது. 1,37,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள். அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த XUV 500 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 5,25,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி எல்லாமே நமக்கு ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு இந்த வண்டியில் நமக்கு 2 ஏர் பேக் ஃப்ரண்ட்டில் வந்துடுது. திண்டுக்கல்ல உள்ள வேல்யூ கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டிகளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நமக்கு வேல்யூ கார்ஸ்லேருந்து வந்து லோன் அரேஞ்ச் வந்து நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குது. i20 red colour வண்டி. இது வந்து 2016 மாடல் வண்டி, 17 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 88,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து i20ல் ஸ்போர்ட்ஸ் மாடல் வண்டி. டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டியுடைய எக்ஸ்டீரியர் வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. நமக்கு இந்த வண்டிகளில் டேமேஜ், ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினாலிட்டி அப்படியே வந்து நமக்கு வச்சுருக்காங்க. அண்ட் இங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் சென்டருமே இருக்குது. கம்ப்ளீட் அவங்களே தரோவாக செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரியுமே வந்து இங்கேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இந்த i20 வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. 17ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 6,30,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து SX4 வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. செடான் வெஹிக்கிள் இது. 2014 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் செடான் வெஹிக்கிள். வண்டியுடைய இன்டீரியர் வந்து நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு. ஆனாலும் வெல் மெயின்டெனன் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் வண்டியுடைய இன்டீரியர்ஸ் இருக்குது. எந்த ஒரு டேமேஜுமே நமக்கு இன்டீரியரில் இல்லை. அந்த அளவுக்கு நல்லா வந்து சிங்கிள் ஓனர்னால ரொம்ப நல்லா வந்து மெயின்டெனனில் வச்சுருக்காங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோ, சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்துடுது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ப்ரௌன் கலர். இது வந்து 2019 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,25,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய் வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள். இது வந்து டாப் மாடல் வண்டி, ZDI plus top model வண்டி இந்த வண்டி. அண்ட் இந்த எஸ் கிராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 8 லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 19ல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 8 லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் இருக்குது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப்போடு வந்துடுது. ஸ்டியரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ், க்ரூஸ் கண்ட்ரோலும் கூட நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு original company fitted touch screen, AC, automatic AC வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. இது வந்து டாப் மாடல் வெஹிக்கிள். அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி டாடா நெக்ஸான் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ப்ளூ கலர். இது வந்து 2018 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த நெக்ஸான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,20,000 கோட் பண்ணியிருக்காங்க.
2018 மாடல் டீசல் வண்டி 6,20,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங்கில் உள்ள ஒரு கார். பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. 6,20,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி அகைன் வந்து டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து நெக்ஸான் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலர் வண்டி, டியூல் டோனில் உள்ள வண்டி, ஆரஞ்சு அண்ட் கிரே கலரில் டியூல் டோனில் இருக்க வண்டி. 2019 மாடல், சிங்கிள் ஓனர், 91,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அலாய் வீல் வந்து நமக்கு கஸ்டம் அலாய் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நெக்ஸான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2019 மாடல் 7,30,000 சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸாக பார்த்த ப்ளூ கலர் வந்து நமக்கு 2018 மாடல் 6,20,000. இந்த ஆரஞ்சு கலர் வண்டி வந்து 2019 மாடல் நமக்கு 7,30,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், ஏசி எல்லாமே நமக்கு மேனுவல் ஏசி, நல்ல வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. 5 ஸ்டார் ரேட்டிங்கில் உள்ள கார் இது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி விட்டாரா ப்ரீஸா வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர். இது வந்து 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. TN 59 Madurai ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த ப்ரீஸா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது வந்து கம்பெனி ஒரிஜினல் அலாய் தான், பட் இது வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் ஃப்ரண்ட்டில் வந்து 2 டோர் இருக்குது. 2 டோருக்கு மட்டும் பவர் விண்டோ வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது.
6,50,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட்டு. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து செலீரியோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. Blue colour. இது வந்து 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,45,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. TN 58 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ZXi model, ZXi plus model. இது வந்து பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே brand new tyres, 5 seater vehicle. இந்த செலீரியோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,60,000 கோட் பண்ணியிருக்காங்க. 15 மாடல் 3,60,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், சேஃப்டிக்கு 2 ஏர்பேக் ஃப்ரண்ட்டில், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டேயுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு entry level vehicle Hyundai Eon வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர், TN 58 Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 2014 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 75,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், கேஸ் எண்டாஸும் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து 2,80,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2014 மாடல் 2,80,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள கார்ஸ் எல்லாமே திண்டுக்கல்லில் உள்ள வேல்யூ கார்ஸில் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.